Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது XXL வரக்கூடிய ஃப்ராக் மாடல் நைட்டி மட்டும் தான். 50+ கலெக்ஷன் ஃப்ராக் மாடலில் மட்டும் பார்க்க போகிறோம். ஃப்ராக் மாடலில் வித் ஜிப்பில் வந்து பஃப் ஸ்லீவோட சைட் பேக்கெட்டோட வரக்கூடிய கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ஃப்ராக் மாடல் வித் ஜிப் normal sleeve கலெக்ஷனும் பார்க்க போகிறோம். ஃப்ராக் மாடல் வித்தவுட் ஜிப்பில் நார்மல் ஸ்லீவில் உள்ள கலெக்ஷனும் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ப்ரீமியமான குவாலிட்டி. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுத்திங்கன்னா 40 ரூபாய் ஷிப்பிங்கும், த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா free shipping for all over Tamil Nadu. தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து மூணு பீஸ் மூணு பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா 20 ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜ் வரும். செம்ம ப்ரீமியமான குவாலிட்டி. எல்லாமே 300 அபோவ் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடியது. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் மாடல் வித் நார்மல் sleeve, ஓகேங்களா? With 7 inches zip. So தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆம்ஹோலோட சைஸ் பாருங்கள், நல்ல ஃப்ரீ சைஸாக இருக்கும். உங்களுக்கு ஃப்ளீட்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக நைட்டி ஃபுல்லாகவே கொடுத்துருப்போம். ஸோ போட செம்ம ஃப்ளஃபியாக செம்ம ஃப்ரீயாக இருக்கும். நல்ல ஒரு நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸும் இருக்கும். 7 இன்ச்சஸ் இப்போ. ஸோ தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். யூனெக் பேட்டர்ன் கொடுத்து கவர் பண்ணியிருக்கோம். செம ப்ரீமியமான குவாலிட்டி, ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி. ஹைட்டுமே தாராளமாக 58 இன்ச்சஸ் இருக்கும். ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? சைடில் நான் ஃபுல் வியூ கொடுக்குறேன். கேட்லாக் வியூ நீங்கள் செக் பண்ணி கூட புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா pastel green with dark green. Next colour பார்த்தீங்கன்னா dark green with pastel green. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ரெட்டு வித் சூப்பர்வான ஒரு metallic black colour. It's like a navy blue colour ஷேட்னு கூட சொல்லலாம். சூப்பராக இருக்குது குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா same navy blue with red colour combination. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா coffee brown with orange colour. ரொம்ப ரொம்ப சூப்பர்வான ஒரு ப்ரௌன் வித் ஆரஞ்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செம சூப்பரான சேம் கலர் பேட்டர்ன், ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். இதோட உல்டா பீஸ்க்கு பதிலாக சேம் பீஸ் வந்திருக்கும், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. எது எது டூ பீஸ் இருக்கோ அது எல்லாமே இமேஜஸில் இருக்கும். இண்டிவிஜுவல் இமேஜஸ் செக் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரான quality. Dark violet with light violet. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீச் கலர், அதாவது ஒரு கனகாம்பர colour with dark brown shade, ஓகேங்களா? நல்ல ஒரு மெரூன் மாதிரி ஒரு ஷேடு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு கிளிப்பச்சை colour with dark green colour, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பரான பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வயலட்டோட உல்டா கலர். கீழே வந்து பர்பிள் ஷேடும் மேலே வந்து ஒயலட் ஷேடும் வர மாதிரி ஒரு கலரு. ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க். It's like ரோஜா பூ பிங்க் சொல்லலாம், இல்லாட்டி தாமரை இதழ் கலர் சொல்லலாம், என்ன இது வேணால் சொல்லலாம், ஆனியன் பிங்க்கு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு டார்க் பிங்க்கில் வந்து ஒயலட் கலர் மிக்சடு. சூப்பர்வான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர். நல்ல ஒரு டார்க்கு ஆரஞ்சில் வந்து மரூன் கலர் காம்பினேஷன் பண்ணியிருப்போம். சூப்பர்வான ஒரு ட்ரெடிஷ்னலான டச் உள்ள ஒரு நைட்டி. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான டிசைனு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் வித் க்ரீனு. ரொம்ப அழகான ஒரு மரகத பச்சை வித் கரும் பச்சை கலர், ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா லைட் ப்ரௌனு, அதாவது biscuit brown with dark chocolate brown, ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும் 7 இன்ச்சஸ் ஜிப்பில்.
அடுத்து பார்த்தீங்கன்னா coffee brown, dark coffee brown with chocolate brown colour. ரொம்ப ரொம்ப சூப்பரான யூனெக் பேட்டர்னு, செம்ம ப்ரீமியம் குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா dark navy blue shade. It's like a dark violet navy blue ஷேடில் pink colour combination, U-neck pattern, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மரூன் வித் ஆரஞ்சு கலர். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஃப்ளோரல் டிசைனில் சிங்கிள் பீஸோட ரேட்டு ஜஸ்ட் உங்களுக்கு 230 மட்டும்தான், ஓகேங்களா? 230 மட்டும்தான். ப்ரீமியமான குவாலிட்டியாக இருக்கும். ஃப்ராக் மாடல் வித் நார்மல் sleeve, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா நம்ம இது நாள் வரை கொடுக்காத கலர், ரொம்ப அழகான பீச் கலர், ஓகேங்களா? வித் மெரூன் கலர் காம்பினேஷன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஷேட் வந்து அவ்வளோ அழகான ஷேடு. ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ராணி பிங்க், ஓகேங்களா? ராணி பிங்க்கில் சூப்பரான ஒரு பிளாக் கலர் டிசைனு. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி வந்து. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கரும்பச்சை. It's like a dark green, ஓகேங்களா? கரும்பச்சை வித்து பேஸ்டல் க்ரீன், அதாவது மரகத பச்சை, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர்வான ஒரு பிளாக் வித்து ராணி பிங்க். இதோட உல்டா பீஸ் தான் இது, ஓகேங்களா? செம சூப்பராக இருக்கும். குவாலிட்டி எல்லாமே பக்கா குவாலிட்டி தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான ஒரு மரூனில் வந்து க்ரீன் கலர் காம்பினேஷன் பண்ணியிருக்கோம். கான்ட்ராஸ்டடான கலர் காம்பினேஷன் தான். பியூட்டிஃபுல்லான ஷேடாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மரூன் வித் பீச் கலர். ரொம்ப அழகாக இருக்கும். டோன் வந்து யூனெக் பேட்டர்ன் ஃபாலோ பண்ணியிருப்போம் வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டார்க்கு ஒரு pink, it's like a lotus pink colour மாதிரி பிங்க் வித்து ஒரு பிகாக் ப்ளூ மாதிரி ஒரு ஷேட், ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இது இப்போ எடுத்து வச்சுருவோம். இதுக்கு அடுத்து நியூ கலெக்ஷன் பார்ப்போம், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகான ஷேட்ஸு. கிளாத் எல்லாமே ரஜ்வாடி ஃபேப்ரிக் தான். ஏன்னா தீபாவளிக்காக எக்கச்சக்க பேர் வந்து ஃப்ராக் மாடல் நைட்டிக்காக என்கொயரி கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. நம்மகிட்ட கம்மியாக இருந்துச்சுனாலும் உங்களுக்கு இதாக இருக்குது. ஸோ எடுக்கிறவங்களுக்கு ஜஸ்ட்டு ஃபைவ் நைட்டி எடுக்கிறீங்கன்னா அதில் ஒரு டூ நைட்டியாவது ஃப்ராக் இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க. ஸோ நான் எக்கச்சக்கம் லான்ச் பண்ணியாச்சு. ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்கள். அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் கேட்குற எக்ஸாக்டான கலர் எடுக்க முடியும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வைலட் வித்து பிங்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான black with red colour combination, green with maroon colour combination, steel blue with navy blue colour combination, yellow, mustard yellow with coffee brown combination, navy blue with steel blue combination, dark brown with ஒரு மாதிரி லைட்டு வெந்தய கலர் மாதிரி, மஸ்டர்ட் எல்லோ கலர் மாதிரி ஒரு கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா violet with pink colour combination, red, ஓகேங்களா? Dark reddish maroon, reddish maroon with black colour combination, Blue, it's like a peacock blue colour with pink colour combination. Dark pink, it's like a baby பிங்க்லேயே ஒரு டார்க்கர் டோன். ஓகேங்களா? இது எல்லாமே ஃப்ராக் மாடல் வித் ஜிப்பில் நார்மல் ஸ்லீவில் வரக்கூடிய நைட்டிஸ். ஓகேங்களா? இத்தனை பீஸுமே உங்களுக்கு ஃப்ராக் மாடல் வித் நார்மல் ஸ்லீவில் வருது. ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. ரொம்ப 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 ப்ரீமியமான குவாலிட்டி. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் மாடல் வித்து நார்மல் ஸ்லீவில் வித்தவுட் ஜிப்பு. ஓகேங்களா? ரொம்ப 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 அழகாக இருக்கும். இங்கே வியர் பண்ணிங்கன்னா மேக்ஸி மாதிரியே இருக்கும். நைட்டிக்குள்ளே ஃபீல் கொஞ்சம் கூட இருக்காது. டீப் யூனக் கொடுத்துருப்போம். போட செம கம்ஃபர்டபுளாக இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா மரூன் வித் ஆரஞ்ச். ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆரஞ்ச் வித்து மரூனு, ராணி பிங்க்கு வித்து சூப்பர்வான ஒரு ash blue colour, ash black colour. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பர்பிள், பர்பிள் வித்து பிளாக். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்ச் வித்து மரூன். ஓகேங்களா? இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு குட்டி பூ டிசைனு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பிளாக் வித்து பர்பிள். ஓகேங்களா? ரொம்ப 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 அழகாக இருக்கும் ஷேட்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா மரூன் வித்து க்ரீன். ஓகே, அடுத்து பொடிப்பூ டிசைன்லேயே மரூன் வித்து ஆரஞ்ச். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா அந்த reddish orange with coffee brown colour. Next பார்த்தோம் அப்படின்னா சூப்பர்வான லைன் ஸ்ட்ரைப் வரக்கூடிய ஃப்ராக் மாடல். ஓகேங்களா? அதில் ரெட் கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா green, it's like a dark green with floral design. Next பார்த்தீங்கன்னா dark green with pastel green, it's like ஒரு மாதிரி மெஹந்தி க்ரீன் சொல்லுவோம்ல அந்த மாதிரி colour. Mehndi green with dark green colour. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. யூனிக் பேட்டர்ன் கொடுத்து ஃப்ளோ பண்ணியிருப்போம். ஆஷ் பிளாக் வித்து பிங்க்கு, ராணி பிங்க்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிப்பூ கலர். ஓகேங்களா? பர்பிள் வித் பர்பிள், சூப்பர்வான கலர்ஸு அத்தனையுமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஷேடு. ஜஸ்ட்டு 230 ருபீஸ்க்கு மட்டும்தான் கொடுக்குறோம். செம ப்ரீமியமான குவாலிட்டி. ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் மாடல் வித்து பஃப் ஸ்லீவில் சைட் பேக்கெட்டோடு வரக்கூடிய கலெக்ஷன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 240. ஓகேங்களா? ரொம்ப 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 அழகான ஷேட்ஸு, பியூட்டிஃபுல்லான காம்பினேஷனு. இதனோட ஃபுல் வியூவுமே நம்ம சைடில் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு பார்க்குறது சூப்பர்வான ட்ரெடிஷ்னல் மாங்காய் டிசைன். பஃப் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளஃபியான ஃப்ளீட்ஸாக இருக்கும். அழகான கம்ஃபர்டபுளான ஒரு frock model with puff sleeve, adjustable ரோப்புமே கொடுத்துருக்கோம். ஸோ போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஜஸ்ட்டு சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது frock model with puff sleeve with zip and side பேக்கெட்டோட வரக்கூடிய கலெக்ஷன். சிங்கிள் பீஸோட ரேட்டு 240. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா பிளாக் வித் க்ரீனு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரல் டிசைன் மாதிரி coffee brown with light brown, ரொம்ப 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 அழகாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஃப்ரண்ட் வியூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். வித்து சாக்லேட் ப்ரௌன் கலரோடு வரக்கூடிய காம்பினேஷனு ரொம்ப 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 அழகாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மெஷர்மெண்ட் எல்லாமே செக் பண்ணியாச்சு நீட்டாக. இது பார்த்தீங்கன்னா ப்ளூ வித்து ஒரு ராமா க்ரீன் கலர். ஓகேங்களா? ரொம்ப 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 அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா it's like ஒரு violet blue with purple shade மாதிரி ஒரு கலர். ஓகேங்களா? வித்து 7 இன்ச்சஸ் ஜிப்பு தான். தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் வித் எல்லோ. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகான கலரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா red with black, black with red, ரொம்ப சூப்பராக இருக்கும் கலர்ஸ் எல்லாமே. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா பிங்க்கு, அதாவது வாடாமல்லி மெஜெண்டா பிங்க் வித் பிளாக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் க்ரீன், ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு bottle green with mehndi green colour. அடுத்து பார்த்தீங்கன்னா coffee brown with violet colour combination, wine colour சொல்லுவோம்ல அந்த மாதிரி colour, wine colour with coffee brown colour. Next colour பார்த்தோம் அப்படின்னா green with red colour combination, ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செம சூப்பரான dark green, bottle green with mehndi green colour combination, purple with violet, then வந்து green with black. Okay, green with பிளாக்கில் இது ஒரு ராமா க்ரீன் ஃபர்ஸ்ட்டு பார்த்தோம்ல அதோட கலரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா red with green, parrot green மாதிரி ஒரு ஷேட். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு blue with peach colour combination with 7 inches zip. Then வந்து பீச் வித் ப்ளூ கலர் combination, ரொம்ப ரொம்ப அழகான ஷேடு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒய்லட், நல்ல ஒரு டார்க் ஒய்லட் வித்து சூப்பர்வான ஒரு ராமா க்ரீன் டிசைன். It's like ஒரு பேஸ்டல் டிஸ்டம்பர் கலர் மாதிரி ஒரு ஷேட், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.